ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதம். ஆனந்தத்தை நாடுவதில் நாம் செய்வது என்ன தவறு? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் இதனை நமக்கு அன்போடு தெளிவோடு விளக்குகிறார்கள். உலகத்தில் ஆனந்தம் இரண்டு வகைப்படும். ஆனந்தம் சாதனையால் பெறப்படும் ஆனந்தம் மற்றும் சர்வத சித்த ஆனந்தம், தன்னால் தானே வெளிப்படும் ஆனந்தம். சாதனையால் பெறப்படும் ஆனந்தம் பொருள் உலகத்தோடு சம்பந்தப்பட்டதாகும். அது தோன்றி மறைந்து கொண்டே இருக்கும், நிலையானது அல்ல. எடுத்துக்காட்டாக, பசி தீர்ந்தவுடன் ஒரு சிறு நேரம் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் சில காலத்துக்கு பிறகு அது மறைந்துவிடும். எவ்வாறு உலகிலுள்ள எல்லா பொருள்களுக்கும் இது பொருந்துகிறதோ, இப்படிப்பட்ட மகிழ்ச்சி சாதனா ஜெய ஆனந்தம் என அழைக்கப்படுகிறது. மனிதன் முயற்சி செய்வது பெற்று பின்னர் இழந்து விடுவதால் இது உண்மையான ஆனந்தம் அல்ல. ஆனால் மனிதன் நிலையான ஆனந்தத்தை விரும்புகிறான். உண்மையில் அவன் ஆனந்தத்தால் நிரம்பியவனே. ஆனந்தத்தின் வடிவமே அவன் ஆனந்தமே. அவனுடைய இயல்பு, அவனுடைய உண்மை சொரூபம் அப்படியிருக்க ஏன் அவன் அதனை அனுபவிக்கவில்லை? அவனுடைய உண்மை இயல்பை அறியாமல் வெளி உலகின் மீது அவன் பற்று கொண்டிருப்பதால் தான் தன்னுள் உள்ள ஆனந்தத்தை அனுபவிக்காமல் வெளி பொருள்களிலேயே ஆனந்தம் இருக்கிறது என்று நினைக்கிறான். ஆனால் பால் முழுவதும் நெய் இருந்தாலும் பாலை தயிராக்கி அதனை மோர் பிசைந்து எடுத்தால்தான் நெய் வெளிப்படுவது போல உள்ளார்ந்த ஆனந்தத்தை சரியான சாதனை செய்தால்தான் உணர முடியும். மனதில் பலவிதமான சந்தோஷங்கள் நிறைந்து உள்ளன. ஆனால் சரியான விசாரணையை மேற்கொண்டு தன்னுடைய உண்மையான இயல்பை உணர்ந்தால்தான் மட்டுமே தன்னுள் இயற்கையாகவே இருக்கும் தெய்வீகமான சத்சித் ஆனந்தம் வெளிப்படும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக உரை, பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. மனிதன் தன் உடலின் இயல்பை சேர்ந்தவன் அல்ல, அவன் ஆத்மாவே. ஆனந்தமே ஆத்மாவின் இயல்பு என்று பகவான் ஸ்ரீ சத்யசாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.